நித்திலனுடைய மகாராஜா விஜய் சேதுபதிக்கு நிச்சயமாக ஒரு ஐக்கானாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்னத்தை பார்க்குறது கதைன்னு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு படம். ஆரம்பத்தில் இந்த படம் பார்க்க நான் ரெண்டாவது முறையாக இந்த படம் பார்த்துட்டு தான் ரிவ்யூ பண்ணுறேன். முதல் முறையாக பார்த்த முடிச்சதுக்கப்புறம் எனக்கு அது மனசில் ஏதோ ஒரு மனசை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அனுராக் காஷ்யப் மனுஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு நடிகன், அவர் இயக்குனரும் தயாரிப்பாளரும் கூட. ஸோ அந்த படத்தில் அருமையான கதாபாத்திரம் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு சும்மா ஒரு லைட்டாக ஒரு லைன் பார்க்கணும் அப்படின்னா, படம் ஆரம்பித்த கொஞ்ச நேரத்தில் வந்து விஜய் சேதுபதி லட்சுமியை காணோம் அப்படின்ட்டு வராரு. யார் லட்சுமி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நமக்கே ஒரு அதிர்ச்சி, அந்த வீட்டு குப்பை தொட்டி அப்படிங்கிறாரு. ஒரு குப்பை தொட்டியை வச்சு எல்லாமா ஸ்கிரிப்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணுனாலுமே குப்பை தொட்டி தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ப வைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு பின்னால் வந்து பார்த்திங்கன்னா அது குப்பை தொட்டி இல்லை, அது வேற ஒரு விஷயம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இடைவேளைக்கு பிறகு வந்துட்டு தீர்க்கமாக கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. பயங்கர ஸ்கிரிப்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணியிருக்கிறாங்க. படத்துடைய முதல் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா பல காட்சிகள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டியே கொடுக்காது. பட் பொறுமையாக வெயிட் பண்ணி படத்தை பாருங்கள். ஏன்னா இடைவேளையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மனசை வந்துட்டு ரொம்பவே உடைக்கிற அளவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா கதையில் வந்து கன்வே பண்ணியிருப்பாங்க அந்த முதல்ல வர காட்சிகள் எல்லாமே. ஆரம்பத்தில் வந்து நட்டியோட நடிப்பு நமக்கு கோவத்தை கொடுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நட்டி வந்துட்டு நிச்சயமாக விசில் அடித்து கை தட்டுற அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ். அவருக்கு மட்டும் சொல்ல முடியாது, முனிஷ்காந்த் சிங்கம் புலியை வந்துட்டு இனிமேல் பார்த்தா சத்தியமாக சிரிப்பே வராது. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் சிங்கம் புலிக்கு. அவரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அதில் போலீஸாக வரக்கூடிய அருள்தாஸ், முனிஷ்காந்த், நட்டி இவங்கெல்லாம் ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதியையும் தாண்டி கைத்தட்டல் வாங்கிட்டு போய் உட்காந்துடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ். நல்ல படம். நேரம் கிடைக்கலன்னாலும் நேரத்தை ஒதுக்கி பாருங்கள். பட் குடும்பத்தோடு பாருங்கள் அப்படின்னு சொல்லலாமான்னு தெரியலை. பல இடங்களில் வெட்டுக்காட்சி, ரத்தம் இதெல்லாம் இருக்குது. பட் இது ஒரு குழந்தைய சார்ந்த கதை அப்படிங்கிறதுனால குழந்தைங்களோட கூப்பிட்டு போய் பாருங்கள் அப்படின்னு என்னால் சொல்ல முடியல. பட் பெரியவங்க பாருங்கள். பெரியவங்க வந்து கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். நிச்சயமாக பக்கத்தில் ஏதாவது ஒரு தேட்டரில் இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கும். விஜய் சேதுபதிக்கு ஒரு கம்பேக் அப்படின்னே சொல்லலாம். நித்திலன் கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த படத்தை பண்ணியிருக்கிறாரு. அவருக்கும் ஒரு கம்பேக். பாடல்கள், இசை அப்படின்னு ஒன்றும் பெருசாக சொல்லிக்க முடியாது. பட் இந்த 50வது படம் விஜய் சேதுபதிக்கு அவருடைய கரியரில் ஒரு மறக்க முடியாத படமாக நிச்சயமாக இருக்கும். அனுராக் காஷ்யப் உங்களுக்கு வாழ்த்துக்கள். எக்ஸ்ட்ரானரியான ஒரு நடிப்பு கொடுத்துருக்குறீங்க. அடுத்தடுத்த தமிழ் படங்களில் அனுராக் காஷ்யப்பை பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ படம் பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்கள் கருத்துக்களை மறக்காமல் சொல்லிட்டு போங்க. எல்லா புகழும் இறைவனுக்கு. இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.